இன்ஸ்டாவில் ஏதாவது கோமாளித்தனமாக பண்ணி அதில் பிரபலியமானவர்கள் வந்து செலிபிரிட்டின்னு இவங்களாம் நம்பி அவர்களே கூட்டு வராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பலூன் அக்கா அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் ஒரு அக்காவை கூட்டு வர்றாங்க. இதெல்லாம் யாரா நீங்கள், எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு பார்க்குறப்ப அவங்களுடைய உள்ளே போய் பார்க்குறப்ப மற்ற அவங்களுடைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இது வந்து இது வரைக்கும் சோசியல் மீடியாவில் அந்த மாதிரியான ஆட்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துச்சு, அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இது மெயின் ஸ்ட்ரீம் என்னென்னா வீட்டினுடைய நடு பகுதியில் வந்து உட்காந்துருக்கும். அது ஹாலில் நீங்கள் சாப்பிட்றப்பையோ அப்போ பார்க்குற வீட்டில் அம்மா இருப்பாங்க, தங்கச்சி இருக்கும், சிறு குழந்தைகள் இருக்கும், வயசான அப்பா அம்மா இருப்பாங்க. எல்லாரும் உட்காந்து பார்க்கக்கூடிய விஷயந்தான் டிவி. அந்த டிவியில் இவர்கள் பேசக்கூடிய செய்திகள், நடந்து கொள்ளக்கூடிய ஆபாசமான வார்த்தைகள், இதெல்லாம் வந்து எப்படி வந்து இது பண்ண முடியும்?
அதான் சார் அவர் சொல்ற அதுல வந்து நே சமூக சீர்கேடான விஷயங்கள் இருக்கு, கலாச்சாரத்தையே மாத்தணும். என்ன இருக்கு சார் உள்ள?
இல்லை, அவங்க பேசிக்கிறக்கூடிய முறைகள், ஒரு ஆணும் பெண்ணும் வந்து வேறொரு ஆணும் வேறொரு ஆணும் மடியில் படுத்துக்கிறான். இவன் மடியில் யார் எப்படி என்னதான் இருந்தாலும் அது ஏன் நீங்கள் தப்பாக பார்க்கலாமா அப்படின்னு கேள்வி வந்தால் கூட, ஒரு அந்நிய பெண் அது அந்த வீட்டுக்குள்ளே போய் ரெண்டு நாள் தான் அது ரெண்டு நாள் கூட ஒரு பழக்கமாகி ஒரு வேற ஒரு நட்பு ரீதியில் அவங்க வந்து அந்த மாதிரி பழகினா கூட பரவாயில்ல. முதல்ல போனால் அந்த அவன் மடியில் இவன் படுத்துக்கிறான், இவன் பையன் இவன் மடியில் அவன் படுத்துக்கிறான். அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்க வந்து நார்மலைஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது, இந்த இன்ஸ்டா பிரபலியங்களை உள்ளே கொண்டு வந்து அவங்கள வந்து செலிபிரிட்டியாக ஆக்குறாங்க.